பல லட்சம் தலைமுறைகள் சென்று மனிதனாக வந்த பிறகு அதே தொடர்ந்து வாழ்ந்தானே தவிர இதுவரையிலும் நின்று நிதானித்து ஏன் இப்படி வந்தது, நான் யாரு, எங்கே இருந்து வந்தேன், என்னண்ட என்ன நன்மை இருக்குது, என்ன தீமை இருக்கு, ஏன் இந்த மாதிரி துன்பம் அடைகிறேன் என்று நின்று நிதானித்து அவனை திருத்திக் கொள்ள அவன் முனையவில்லை. திருத்திக் கொள்ள முயன்றாலும் பதிவுகள் தான் மேலோங்கி வருகிறதே தவிர முழு அறிவு வருவதற்கு பயிற்சியும் பழக்கமும் இருந்தாலே ஒழிய வராது. அப்படி பயிற்சி செய்தவர்கள் தான் யோகியர்கள், ஞானியர்கள். பயிற்சி செய்யும் போது அவர்கள் பெயர் யோகி. பயிற்சி செய்து உண்மையை கண்டார்களே அவர்கள் ஞானியர்கள். பயிற்சியை யோகம் என்றால் வெளியிலே திரிந்து கொண்டிருக்கக்கூடிய மனதை உள்ளடக்கி உயிரிலே ஒடுக்குவது பயிற்சி. இவர்கள் யோகிகள். லயம் ஆகிறார்கள், விரிந்த நிலையில இருந்து ஒன்றுபடுகிறார்கள். அவர்கள் யோகிகள். அந்த யோகத்தின் மூலமாக ஒன்றுபட்ட பிறகு அது யார்? இறைவனேதான் அறிவாக இருக்கிறான், அவனேதான் நானாக இருக்கிறேன் என்று தெளிவு பெற்றால் இதுவே அறிவுதான் எல்லா இடத்திலையும் இயக்க ஒழுங்காக பரிணாம சிறப்பாக அமைந்திருக்கிறது. எல்லா உயிர்களும் உணர்வுகளாக பெறுவது அறிவின் தரமே என்ற உண்மையை மனிதன் உணர்ந்து கொள்ள முடிகிறது.